இன்றைய நற்செய்தி மத்தேயு எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம். ஆண்டவரே, மாட்சி உமக்கே. அதிகாரம் எட்டு, இறை வார்த்தைகள் ஒன்று முதல் நான்கு முடிய. அக்காலத்தில் இயேசு மலையிலிருந்து இறங்கிய பின் பெரும் திரளான மக்கள் அவரை பின்தொடர்ந்தார்கள். அப்பொழுது தொழு நோயாளர் ஒருவர் வந்து அவரை பணிந்து, ஐயா, நீர் விரும்பினால் எனது நோயை நீக்க உம்மால் முடியும் என்றார். இயேசு தமது கையை நீட்டி அவரை தொட்டு, நான் விரும்புகிறேன், உமது நோய் நீங்குக என்று சொன்னார். உடனே அவரது தொழு நோய் நீங்கியது. இயேசு அவரிடம், இதை எவருக்கும் சொல்ல வேண்டாம், கவனமாயிரும். ஆனால் நீர் போய் உம்மை குருவிடம் காட்டி மோசே கட்டளையுற்ற கட்டளையிட்டுள்ள காணிக்கையை செலுத்தும். நீர் நலமடைந்துள்ளீர் என்பதற்கு அது சான்றாகும் என்றார். ஆண்டவரின் அருள்வாக்கு. கிறிஸ்துவே உமக்கு புகழ். என் ஆண்டவர் இயேசுவில் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவரையும் உயிர்த்த நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் பெயரில் அன்போடு வாழ்த்துகின்றேன். உங்கள் அனைவருக்காகவும் நான் திருப்பலி ஒப்பு கொடுத்து சிறப்பாக ஜெபம் செய்கிறேன். இன்றைய நற்செய்தி வாசகத்திலே பார்க்கிறோம், நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவிடத்திலே தொழு நோயாளர் ஒருவர் வருகிறார். ஐயா, நீர் விரும்பினால் எனது நோயை நீக்க உம்மால் முடியும் என்று இயேசுவிடத்திலே வந்து கேட்கிறார். இந்த நோயாளருக்கு நாம் யாரிடம் செல்ல வேண்டும் என்பது தெரிந்திருக்கிறது. இந்த தொழு நோயாளர் இயேசுவை தேடி வந்தால் அவர் நிச்சயமாக என்னை குணப்படுத்துவார், அவர் விரும்பினால் என் நோய் நீங்கும் என்ற நம்பிக்கை அவரிடத்திலே இருந்தது. ஆமன்பு சகோதர சகோதரிகளே, விவிலியத்திலே நாம் ஏராளமான நோயாளர்களை பார்க்கிறோம். அவர்கள் ஆண்டவரை தேடி வருகிற பொழுது அவர்கள் நலம் பெற்றிருக்கிறார்கள். சாலமோன் ஞானம் அதிகாரம் பதினாறு பனிரெண்டாவது வசனத்திலே பார்க்கிறோம், பச்சிலையோ களிம்போ அல்ல, ஆண்டவருடைய வார்த்தை நோயிலிருந்து விடுதலை தர வல்லதாய் இருக்கிறது. ஆண்டவருடைய வார்த்தை நம்மை குணப்படுத்தும். ஆண்டவர் இயேசு கிறிஸ்து நம்மை குணப்படுத்துவார்.
மத்தேயு பத்தாம் அதிகாரத்திலே பார்க்கிறோம், நோயை நீக்கும்படியான, நோய்களிலிருந்து விடுதலை கொடுக்கும்படியான அதிகாரத்தை திருத்தூதர்களுக்கு கொடுத்திருக்கிறார். நாம் ஆலயத்திற்கு சென்று திருப்பலியில் கலந்து கொண்டு நம்முடைய நோய் நீங்கும்படியாய் ஜெபம் செய்கிற பொழுது ஆண்டவருடைய பணியாளரின் வழியாக ஆண்டவர் நம் நோயை நீக்கச் செய்வார். ஆமன்பு சகோதர சகோதரிகளே, மார்க்கு ஐந்தாம் அதிகாரம் முப்பத்தி நான்காம் வசனத்திலே பார்க்கிறோம், நம்பிக்கை உன்னை குணமாக்கிட்டு, உன்னுடைய நம்பிக்கை. நாம் ஆண்டவருடைய வார்த்தையின் மீது, இயேசு கிறிஸ்துவின் மீது, திருப்பலியின் மீது, ஆண்டவருடைய பணியாளர்களின் மீது நம்பிக்கை வைத்து நாம் ஜெபம் செய்கிற பொழுது, நம்பிக்கையோடு நாம் ஆண்டவரை தேடி வருகிற பொழுது நிச்சயமாக அவர் நம்மை குணப்படுத்துவார். அதே போல இன்றைய நற்செய்தியிலே பார்க்கிறோம், ஆண்டவர் இயேசு கிறிஸ்து இந்த தொழு நோயாளரை நான் விரும்புகிறேன், உனது நோய் நீங்குக என்று தொடுகிறார். அவருடைய கையை நீட்டி தொட்டு இந்த வார்த்தையை சொல்லுகிறார். தொழு நோயாளரை தொட்டால் தீட்டு, அவர்களை தொட்டால் நமக்கும் அந்த தொழுநோய் வந்துவிடும். எனவே சமூகத்திலே இருக்கக்கூடிய ஒரு கருத்தியலை உடைக்கிறார். அந்த நோயாளரை தொட்டு எனக்கு நோய் வந்தாலும் பரவாயில்லை என்ற தைரியமாக அந்த நோயாளரை தொடுகிறார். இரண்டு மாபெரும் காரியங்களை செய்கிறார். இன்னும் ஒருபடி மேலாக, நான் விரும்புகிறேன், உன்னுடைய நோய் நீங்க வேண்டும் என்று நான் விரும்புகிறேன் என்று சொல்லுகிறார். ஆம் அன்பு சகோதர சகோதரிகளே, இன்று எத்தனையோ நபர்கள் நாம் நோய்வாய்ப்பட்டிருக்கிற பொழுது நாம் நலமாக இருக்க வேண்டும் என்று சொல்லி விரும்புகிறார்கள். நமக்காக ஜெபம் செய்கிறார்கள், நமக்காக பணிவிடை செய்கிறார்கள், நோயுற்ற வேளையிலே நம்மை கவனித்துக் கொள்ளுகிறார்கள். இவருக்கெல்லாம் இவர்களுக்கெல்லாம் நாம் ஆண்டவரிடத்திலே நன்றி சொல்லுவோம். ஆம் அன்பிற்குரியவர்களே, இன்று நன்றாக நாம் இருக்கிற பொழுது நம்மை சுற்றி கூட்டம் இருக்கும். ஆனால் நோய் வந்து விட்டால் நம்மை விட்டு விலகி சென்று விடுவார்கள். எங்கே நம்மிடத்திலே பணம் கேட்டு விடுவார்களோ, எங்கே நம்மை மருத்துவமனைக்கு கூப்பிட்டு விடுவார்களோ, எங்கே நம்மை நம்மை இந்த உதவியெல்லாம் செய்ய சொல்லி விடுவார்களோ என்று பயந்து கொண்டு நம்மோடு பேசுவது கிடையாது, நம்மை பார்ப்பது கிடையாது. இப்படிப்பட்ட மனிதர்கள் மத்தியிலே இன்று நாம் நோயுற்று இருக்கக்கூடிய வேளையிலே நம்மை கவனித்துக் கொள்ளுகிறார்கள் என்று சொன்னால், நாம் நலமோடு இருக்க வேண்டும் என்று அவர்கள் விரும்புகிறார்கள் என்று சொன்னால், இவர்களெல்லாம் கடவுள் நமக்கு கொடுத்திருக்கக்கூடிய கொடைகள், பரிசுகள். இவர்களுக்காய் நாம் ஆண்டவருக்கு நன்றி சொல்லுவோம். அதே போல என் அன்பு சகோதர சகோதரிகளே, நீங்கள் நோயாளர்களை நன்றாய் கவனித்துக் கொள்ளுகிற பொழுது ஆண்டவருக்கே பணிவிடை செய்கிறீர்கள். எனவேதான் ஆண்டவர் இயேசு சொன்னார், நான் நோயுற்றிருந்தேன், என்னை கவனித்துக் கொண்டீர்கள், இதற்கு உங்களுக்கு விண்ணக பரிசு உண்டு. ஆண்டவர் நிச்சயமாக உங்களை ஆசிர்வதிப்பார், உங்கள் குடும்பத்தை ஆசிர்வதிப்பார்.
எட்டு வருடமாக நோயுற்றிருந்த ஒரு மனிதனை திருத்தூதர் பணிகள் ஒன்பதாம் அதிகாரம் முப்பத்தி ரெண்டாம் வசனத்திலிருந்து பார்க்கிறோம். எட்டு வருடமாய் நோயுற்றிருந்த ஒரு மனிதனை பேதுரு ஜெபம் செய்து தொட்டு குணப்படுத்துகிறார். ஆம் அன்பு சகோதர சகோதரிகளே, இதோ நீண்ட நாட்களாக நீங்கள் நோயோடு போராடி கொண்டிருக்கலாம். நம்பிக்கையோடு இருங்கள். ஆண்டவர் உங்களை குணப்படுத்துவார். ஆண்டவருடைய வார்த்தை உங்களை குணப்படுத்தும். அதே வேளையில நாம் நோயினுடைய காரணத்தை முதலிலே புரிந்து கொள்ள வேண்டும். அறுபது முதல் எண்பது சதவீதமான நோய்க்கு காரணம் என்ன? மனதிலே அமைதி இல்லை, வெறுப்பு, கோபம், பகை உணர்வு. இவைகளெல்லாம் நாம் வைத்து கொண்டே இருக்கிற பொழுது அது நோயாய் மாறிவிடுகிறது. எனவே ஆண்டவரிடத்தில் வாருங்கள், மகிழ்ச்சியோடு இருங்கள். ஆண்டவர் உங்களுக்கு எத்தனையோ நன்மைகளை செய்திருக்கிறார். உங்களுடைய உடலை பேணி பராமரித்துக் கொள்ளுங்கள். உங்களுடைய உடலையும் உள்ளத்தையும் மகிழ்ச்சியாய் வைத்துக் கொள்ளுங்கள். உங்களை நோய் நெருங்காது. நோய் நாடி, நோய் முதல் நாடி, அது தணிக்கும் வாய் நாடி வாய்ப்பச் செயல் என்று திருவள்ளுவர் சொல்லுவார். அதாவது நோயினுடைய காரணம் என்ன, அதனுடைய வேர் என்ன, ஏன் வந்தது, எதற்காக வந்தது என்ற காரணத்தை கண்டுபிடித்து அதனுடைய வேரை கண்டுபிடித்து நாம் சரி செய்ய வேண்டும். எனவே அன்பு சகோதர சகோதரிகளே, நம்முடைய உடலை ஆண்டவர் கொடையாய் ஆலயமாய் கொடுத்திருக்கக்கூடிய இந்த உடலை பேணி பாதுகாத்துக் கொள்ளுவோம். ஒருவேளை நோய் வந்துவிட்டால் துணிவோடு ஏற்றுக்கொள்ளுவோம். அதற்கான மருந்துகளை எடுத்துக்கொள்ளுவோம். ஆண்டவருடைய வார்த்தையை ஒவ்வொரு நாளும் எடுத்து வாசிப்போம். நிச்சயமாக அந்த வார்த்தை நமக்கு ஆறுதலை கொடுக்கும், நம்பிக்கையை கொடுக்கும். அந்த வார்த்தை நம்மை குணப்படுத்தும். இயேசுடைய தூய ரத்தம், விலையேற பெற்ற ரத்தம் உங்களை குணப்படுத்தும். குற்றமில்லாத அந்த புதி புதிய உடன்படிக்கையின் ரத்தம் உங்கள் மீது தெளிக்கப்பட்டு உங்களை குணப்படுத்துவதாக. இயேசுவுக்கே புகழ். மரியே வாழ்க. மன்றாடுவோமாக. நான் விரும்புகிறேன் உன் நோய் நீங்குக என்று நோயாளர்களை குணப்படுத்தும் ஆண்டவரே இயேசுவே, உம்மை போற்றி புகழ்ந்து உம்மை ஆராதிக்கிறோம், உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இந்த புதிய நாளை கொடுத்த ஆண்டவரே உமக்கு கோடான கோடி நன்றி. இந்த நாளிலும் நீரே எங்களுக்கு உதவி செய்ய விரைந்து வாரும், எங்களோடு தங்கும் ஆண்டவரே, எங்களை ஆசீர்வதியும். இதோ இந்த நாளில் தங்களுடைய திருமண நாளை, பிறந்த நாளை கொண்டாடக்கூடிய பிள்ளைகளையெல்லாம் உம்மிடத்திலே ஒப்பு கொடுக்கிறேன். எங்களிடத்தில் ஜெப உதவி கேட்டிருப்பவர்களையெல்லாம் ஒப்பு கொடுக்கிறேன். ஒவ்வொருவரையும் ஆண்டவரே உம்முடைய திருக்கரத்தினால் தொட்டு ஆசிர்வதிப்பீராக. இந்த நாளில இறை வார்த்தையிலே ஆண்டவரே நீரே எங்களோடு பேசினீர், உமக்கு நன்றி. இதோ இந்த நேரம் வரை நீர் எங்களை பராமரித்து வருகிறீர், உமக்கு நன்றி.
நோயாளர்களை இந்த நாளிலே சிறப்பாக ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, தொழு நோயாளரை நீர் தொட்டு குணப்படுத்தியது போல இதோ அந்த நோயாளர்களை எல்லாம் நீரே தொட்டு குணப்படுத்துவீராக. உடல் மன சோர்வுகளிலிருந்து ஆண்டவரே உம்முடைய பிள்ளைகளுக்கு நீர் விடுதலையை தாரும், நம்பிக்கையை தாரும், நீரே அவர்களை திடப்படுத்துவீராக. இந்த நோயாளர்களை கவனித்துக் கொண்டிருக்கக்கூடிய பிள்ளைகளை எல்லாம் ஆண்டவரே சோர்ந்து போகாதபடியாய் நீர் தேற்றும். நோய்களிலிருந்து முழுமையான விடுதலை பெறும்படியான வாய்ப்புகளை, சூழல்களை ஆண்டவரே நீர் உருவாக்கி கொடுப்பீராக. இதோ இந்த நாளிலும் எங்கள் மத்தியிலே வாழ்ந்து மரித்தவர்களை நினைத்து பார்க்கிறோம். ஆண்டவரே, இந்த ஆன்மாக்களுடைய குற்றங்குறைகளை எல்லாம் பாராமல் எங்களுடைய ஜெபத்தின் எங்களுடைய நற்காரியங்களின் பொருட்டு இந்த ஆன்மாக்களுக்கு உம்முடைய விண்ணக பேரின்ப வீட்டிலே நீர் இடம் கொடுப்பீராக. இன்னும் சிறப்பாக இயேசு ஆண்டவரே, ஒவ்வொரு குடும்பத்திலும் உம்முடைய பிரசன்னம் இருக்க வேண்டுமாய் ஜெபிக்கிறேன். உம்முடைய வார்த்தையை எடுத்து வாசிக்கவும், உம்முடைய வசனத்தினால் நாங்கள் குணம் பெறவும் ஆண்டவரே நாங்கள் அற்புதங்களையும் அதிசயங்களையும் காணும்படியாகவும் நீர் செய்வீராக. இதோ எங்கள் குடும்பத்திலே சமாதானம் இல்லை, கடன் பிரச்சனைகளோடு, குடி நோய்களோடு, மன அமைதியை இழந்து தவிக்கக்கூடிய பிள்ளைகளுக்கு ஆண்டவரே நீர் நம்பிக்கையை தாரும். நீரே எங்களுக்கு விடுதலையை தாரும். நீரே எங்களை திடப்படுத்தும். நீரே எங்களுக்கு தேவையான நன்மைகளை செய்து எங்களை நீர் தூக்கி விடுவீராக. எங்களை உயர்த்தும் ஆண்டவரே. தாழ் நிலையில் இருப்போரை உயர்த்த உயர்த்துவீர் என்ற நம்பிக்கையோடு ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, எங்கள் மீது உம்முடைய அருளும் இரக்கமும் என்னாலும் இருப்பதாக. உம்முடைய கருணையினாலே, உம்முடைய இரக்கத்தினாலே ஆண்டவரே எங்கள் பாவங்களையெல்லாம் மன்னித்து உமக்கு உகந்த பிள்ளைகளாக என்னாலும் எங்களை, எங்கள் குடும்பத்தை நீர் ஆசீர்வதித்து வழி நடத்தும். இதோ மேற்படிப்பிற்காய் தங்களை தயாரித்து கொண்டிருக்கக்கூடிய பிள்ளைகளை ஆசீர்வதியும். திருமண காரியங்களுக்காகவும் குழந்தை செல்வத்திற்காகவும் வேலை வாய்ப்பிற்காகவும் காத்து கொண்டிருக்கக்கூடிய பிள்ளைகளை ஆசீர்வதியும். இயேசு ஆண்டவரே, உம்முடைய திரு ரத்தத்தினால் எங்களை நீர் கழுவும். உம்முடைய திரு ரத்தத்தினால் எங்களை ஆசீர்வதிப்பீராக. இந்த நாளில் நாங்கள் மேற்கொள்ளக்கூடிய பயணங்களிலே எங்களோடு கூட வாரும் ஆண்டவரே. எங்களை பாதுகாத்து வழிநடத்த வேண்டுமாய் எங்கள் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து வழியாக தந்தையே உம்மை நோக்கி நம்பிக்கையோடு ஒப்புக் கொடுத்து மன்றாடுகிறோம். ஆமென்.